நாகையில் நான்கு மாத குழந்தை உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தல்.
Peacock, very good, very good. Red, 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 red. Very good, very good, very good. Circle, circle, circle. Very good, very good, very good. A, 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 A. Very good, very good, very good.
எண்கள், நிறங்கள், தலைவர்கள் என இருநூறு வகை அட்டைகளை அடையாளம் காட்டி சாதனை. சாதனை புரிவதற்கு வயது ஒரு தடை இல்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் நாகையைச் சேர்ந்த நான்கு மாத பெண் குழந்தை உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்திருப்பது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி அடுத்துள்ள காரைநகர் பகுதியைச் சேர்ந்த சுபஸ்ரீ சதீஷ்குமார் தம்பதியின் நான்கு மாத குழந்தைதான் ஆதிரை. மறைந்த முதல்வர் கலைஞரின் பிறந்த நாளான ஜூன் மூன்றாம் தேதி பிறந்த குழந்தைதான் ஆதிரை. தன் பெற்றோர்கள் பேசுவதை உற்று கவனித்து வந்துள்ளார். இதனை கவனித்த ஆதிரையின் தாய் சுபஸ்ரீ கருப்பு வெள்ளை அட்டைகளை காட்டி ஆதிரைக்கு பயிற்சி கொடுத்துள்ளார். இதனை நன்கு அறிந்து அடையாளம் காட்டிய ஆதிரையை பார்த்து வியந்த தாய் சுபஸ்ரீ பழங்கள், எண்கள், தலைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு படங்களின் அட்டைகளை காட்டி பயிற்சி அளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு எனும் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு தனது குழந்தையின் திறமையை சுபஸ்ரீ தெரிவித்துள்ளார். பின்னர் அந்த குழந்தையின் தன்மையை, திறமையை நோபல் ரெக்கார்டு நிறுவனத்தினர் சோதனை செய்தபோது எண்கள், நிறங்கள், பழங்கள், தலைவர்கள் என இருநூறு வகை அட்டைகளை அடையாளம் காட்டி உலக சாதனை படைத்துள்ளது. பழங்கள், எண்கள் போன்றவற்றை அடையாளம் காட்டுவதை காட்டிலும் மறைந்த தமிழக முதல்வர் கருணாநிதி, தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பல தலைவர்களின் படத்தையும் தத்ரூபமாக அடையாளம் காட்டி அசத்துகிறாள் அந்த நான்கு மாத குழந்தையான ஆதிரை. நான்கு மாதத்தில் தங்களின் வீட்டு குழந்தை அதீத திறமையோடும் நினைவாற்றலோடும் இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக ஆதிரையின் தாத்தா தெரிவித்துள்ளார். உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள குழந்தை ஆதிரைக்கு பதக்கம், மடல், சான்றிதழ்கள் போன்றவற்றை நோபல் ரெக்கார்டு நிறுவனத்தாரால் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நான்கு மாதத்தில் சாதனை பட்டியலில் இடம்பெற்றிருக்கிற ஆதிரையின் குடும்பத்தினர் நாகை மாவட்ட ஆட்சியர் திரு ஆகாசை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இதே பெயரை கொண்ட இரட்டையைச் சேர்ந்த ஆதிரை என்ற நான்கு மாத குழந்தை முப்பத்தி ரெண்டு நாடுகளின் கொடிகளை காண்பித்து படைத்துள்ள சாதனையை நாகையைச் சேர்ந்த இந்த ஆதிரை முறியடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Peacock, peacock, very good, very good. Red, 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 Red. Very good, very good, very good. Circle, circle, circle. Very good, very good, very good. A, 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 A. Very good, very good, very good. Twenty-seven, twenty-seven. Very good, very good. Cat, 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 cat. Very good, very good, very good, very good. Elephant, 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 elephant. Very good, very good. Orange, orange, orange. Very good, very good.